ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ரஞ்சிதாவும் நிஷாவும் நடித்தது கண்டிப்பாக நடக்கக்கூடாது. நம்ம ஹீரோயின் ஆசைப்பட்ட மாதிரி கட்டாயம் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ விஜய் வந்து எப்பேற்பாடு பட்டாச்சும் ஒரு சைடு நம்ம ஹீரோயினையும் சரி, இன்னொரு சைடு வந்து ஹீரோயின் சப்போர்ட்டோட நம்ம வெண்பா குட்டியும் காப்பாற்றியாச்சு. இருந்தாலும் நம்ம எல்லாருக்கும் ஒரு பிரச்சனையை உருவாக்கி வச்சுருக்காங்க. அது எப்போ வெடிக்கும், அது யாருக்கு சாதகமாக முடியும் அப்படின்ற நிலையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த நிலையில் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிச்சு. ஸோ நாடகத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்றது தான் போதும் பொண்ணு நினைப்பாங்க. அந்த வகையில் வந்து மணமேடையில் மாப்பிள்ளையும் பொண்ணையும் உட்கார வச்சுருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தோம்னா நாகுவால் எதுவுமே பேச முடியாது. ஏன்னா கடவுளே உத்தரவு கொடுத்துட்டாரு, நீ பேசுகிறதெல்லாம் ஃப்ராடுத்தனம், நீ எதுவுமே பண்ண முடியாது, நீ வேலையை பார்த்துட்டு ஒதுங்கி நின்று கல்யாணத்தை பார்த்துட்டு போ அப்படின்ற நிலையில் வந்த திருவையும் தான் பஞ்சராக்கி அமுச்சு விட்டாச்சு. ஸோ எல்லாமே இந்த கடவுள் சந்நிதியில் சிறப்பான கெட்டவங்களுக்கெல்லாம் சிறப்பான பதில் நடந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இப்போ பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே மாலையை மாற்றிக்கிறாங்க. நம்ம விஜயை பொறுத்தளவுக்கு இந்த கல்யாணம் எல்லாருக்கும் ஒரு பேச்சுக்கு தான், நம்ம வெண்பா குட்டிக்காக நம்ம பண்ணுறோம், நம்ம ஹீரோயினுக்கு எந்த இதுவுமே அவ வரக்கூடாது அப்படின்றது தான் அவர் திட்டம் நடக்குன்ற நிலையில தான் ரொம்ப சந்தோஷமாக மாலையெல்லாம் மாற்றிக்கிறாரு. ஆனால் நேரம் நெருங்க நெருங்க தான் அவர்கிட்டயும் சரி அந்த பூசாரிக்கிட்டேயும் ஒரு மாற்றத்தை நம்மளால் உணர முடிஞ்சிச்சு. ஆனால் இதை போதும் பொண்ணு விடுவாங்களா? பண்ண வேலை நம்ம போதும் பொண்ணு தானே. இந்த நிலையில் பார்த்தோம்னா நம்ம ஹீரோயினுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஸோ நம்ம விஜய் கழுத்தில் விஜய் கையால் தாலியை கட்டிக்க போகிறோம் அப்படின்ற சந்தோஷத்தோடு இருந்தாங்க. இந்த நிலையில் ஐயர் வந்து ஓகே தாலியை வந்து கொடுத்துருக்காரு. ஸோ விஜய் கட்ட போகிற டைமில் தயங்குறாரு. ஏன்னா தான் அந்த பூசாரி போட்ட எதுவுமே புகை பெருசாக வரலையே, அதுவே விதி விஜய்க்கு அதிர்ச்சி. இதுதான் வாய்ப்புன்னு போதும் ஒன்று கட்டுப்பா, என்னப்பா கையிலே வச்சிட்டு இருக்க, இப்படியே இருந்தால் எப்படிப்பா அப்படின்றாங்க. என்னப்பா இது வந்துருச்சு, நான் எப்படி சமாளிக்க போகிறேன், இவளுக்கு கொடுத்த வாக்கை நான் எப்படி காப்பாற்ற போகிறேன், என் சுயநலத்துக்காக இவளை நான் கல்யாணம் பண்ண போகிறேனா அப்படின்ற தவிப்போட தான் விஜய் கையில் வச்சிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம ஹீரோயினுக்கு அப்படி இல்லை, எப்படா இந்த மூமெண்ட் நடக்கும், நம்ம எப்படா இவருக்கு பொண்டாட்டியாகும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ கடவுள் சந்நிதியில் நல்லதாக தான் நடக்கும்னு எதிர்பார்க்கலாம். இந்த நிலையில் இதையும் மீறி நம்ம விஜய் தப்பிக்கணும்னு நினச்சோம்னா நம்ம ஹீரோயினுக்கு தான் கொடுத்து வச்சுருக்காங்களே. ஸோ அந்த வகையில் அவங்க மயக்கம் போட்டு விழுந்தாங்கன்னா அவங்களோட கல்யாணத்தை சிறப்பாக வேறு லெவலில் மூவ் ஆயிரும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது, இந்த கல்யாணம் நடக்குமா இல்லை நம்ம வில்லிகள் நினச்சது தான் நடக்குமான்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.